ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. நாங்கள் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து ஒரு எதிர்பாராத ஹோட்டல் பயணம்னு கூட சொல்லலாம். நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டு போனோம். ஒரு சில திங்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் ஜாலியாக அந்த 3 ஃப்ளோரையும் சுற்றிட்டு எல்லா திங்ஸையும் பார்த்துட்டு ஒரு 1 ஹவருக்குள்ளேயே கீழே வந்துட்டோம். நாங்கள் வந்து வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அப்படியே வந்து ஹோட்டலுக்கு விட்டுட்டாங்க வண்டியை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு நாங்கள் வந்து எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணோம். எதை ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்ல திங்க் பண்ணால் எதுவுமே ஞாபகத்துக்கு வரலை. ஏன்னா எல்லாமே வேணும்னு தோணுது. அப்புறம் எங்கள் குட்டீஸுங்கள்ட்ட கேட்டால் அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கன்ஃபியூஸ் பண்ணாங்க. அப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணினான்னா சாயும் தக்ஷியா வந்து நூடுல்ஸ் வேணும்னு கேட்டாங்க. அப்புறம் வந்து கோன் ரோஸ்ட் ஆர்டர் பண்ணாங்க, ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணாங்க, இடியாப்பம். ஓகே, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணாங்க. அந்த கோன் ரோஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அதை பார்த்ததுமே அது எப்படி இருக்கோ இல்லையோ அந்த கோனை பார்த்ததுமே பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸ்லாம் அதை வந்து ஃபஸ்ட்லேருந்து முறித்து முறித்து கொண்டு வந்துடுவாங்க. ரொம்ப ஹாப்பியாகவே சாப்பிடுவாங்க. அப்புறம் இடியாப்பம் செகண்ட் டைமாக வந்துச்சு. அப்புறம் நூடுல்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாங்க ஃப்ரைட் ரைஸ் வந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஃப்ரைட் ரைஸ் வந்து சங்கவி தான் வந்து கேட்டால், அவளுக்காக வந்து ஆர்டர் பண்ணினாங்க. நான் வந்து வீட்டில் வந்து எனக்கு தெரியாது அவங்க ஹோட்டல் அழைச்சிட்டு போகிறாங்கன்னு. சரி நம்ம வரக்கட்டி பசிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ஒரு தோசை வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிட்டேன். அதனால் நான் வந்து எனக்கு எதுவுமே ஆர்டர் பண்ணல. அவங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டேஸ்ட் பண்ணிட்டேன். அதுவே எனக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சி. இதுவே பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸுங்க வந்து ரொம்ப வெஜ்ஜுனா இந்த ஹோட்டல் தான் போகணுன்னு சொல்கிறாங்க. அவங்களே டேஸ்ட்டு வந்து ரொம்பவே லைக் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்தது பாருங்கள், அந்த பன்னீர் 65 வந்துச்சு. அதை வந்து எங்கள் குட்டீஸுங்க விடவே மாட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாகவே என்ஜாய் பண்ணுவாங்க. நான் கூட அதை வந்து சாப்பிடுவேன். நானும் அதை தான் வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடியாக வீட்டுக்கு வந்து கிளம்பி ரெடி ஆகிட்டோம். அப்படியே வந்து பில் பண்ணிவிட்டு வேகமாக வந்து வண்டி எடுக்காட்டி எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காற்று நிறைய வரும். அதனால் அங்கேயே நின்றுட்டு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கேன்னு இல்லை, எந்த கடைக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் அந்த என்ட்ரன்ஸில் மட்டும் சரியான காற்று வரும். அதை தான் அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, நம்மளோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் போடுற வீடியோ வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதா என்ன அப்படின்றது எங்களுக்கும் தெரியும். நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுறோம். எங்கள் வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.